குடியரசுத் தலைவர் தேர்தலில் பா.ஜ.க நாடகமாடியதால் ராம்நாத் கோவிந்தை எதிர்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் கூறியுள்ளார். குடியரசுத் தலைவர் தேர்தலில் வாக்களித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அவர், மருத்துவர்கள் அனுமதி மறுத்ததால் திமுக தலைவர் வாக்களிக்கவில்லை என்றார்.
மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொடக்கத்தில் ஒருங்கிணைந்த ஒற்றுமையோடு போட்டியின்றி ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஒரு கபட நாடகத்தை நடத்திவிட்டு தன்னிச்சையாக ஒரு வேட்பாளரை நிறுத்திய காரணத்தால் இந்த தேர்தல் அதன் மூலமாக வாக்குப்பதிவு நடைபெற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது என்பது உள்ளபடியே வேதனைப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.